நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது இந்த கடந்த ஒரு மாத காலமாக உங்களுக்கு சூரியனானவர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து வந்தாருங்க. இப்போ உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் வராருங்க. இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து கிடைக்க போகுது. இதனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத திருப்பம், அரசாங்க கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சூரிய பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுப செலவுகள் ஏற்பட போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்க போகுது. 2ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்குறாருங்க. அதனால பேச்சில் மட்டும் எப்பயும் நீங்கள் நிதானத்தோட தான் இருப்பீங்க. இப்பயும் நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு 30 நாள் கொஞ்சம் நிதானத்தோட இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடற்பயிற்சி செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை வந்து கொடுக்குங்க. சரிங்க, எங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராருங்க. இது ஒரு அருமையான காலகட்டம். இது நாள் வரைக்கும் தொழிலில் எந்த முன்னேற்றமும் கிடையாதுங்க. பெருசாக எந்த லாபமும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்து அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கி அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சி அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ஆகவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க கடகராசிக்காரங்க, அதுவும் குறிப்பாக அஷ்டம சனி நடக்குதுங்க. எந்த பொண்ணை பார்த்தாலும் சரி, எந்த பையனை பார்த்தாலும் சரி, எனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா எனக்கு பிடிக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து கட்டாயம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதே சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அதனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்தே தீருங்க கட்டாயம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தில் குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு. படிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போட்டித் தேர்வுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு சாதகமான ஒரு பதில் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி மாணவர்களோட நினைவாற்றல் அதிகரிக்கும், அது மதிப்பெண்ணாக மாறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வந்து சோஷியல் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் உங்களோட சோசியல் சர்வீஸை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இயற்கையாகவே பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்துட்டு சூரியன் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தந்தை வழி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த காலம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வேலையாட்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. குடும்பம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா சகோதரர் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கான காலகட்டமாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தோட ஒரு வெளியூர் போயிட்டு வர்றதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் பழுது பார்த்துக்கிறதுக்கும் இது சரியான நேரம். சொத்துக்கள் எங்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, சொத்துக்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொத்துக்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கட்டாயம் இப்போ வந்து உங்களுக்கு முடிவு வருங்க. ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தாய் தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும். உங்க சகோதரருக்கும் உங்களுக்கும் சொத்து சம்பந்தப்பட்ட கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் சாதகமாக முடியறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே அருமையான காலகட்டங்க. தகப்பன் மூலியமாகவும் அதே மாதிரி உங்க மாமன் வழி வர்க்கத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டு, ஒரு பணவரவு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக சாஃப்ட்வேர் துறையில், அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது, கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
சரிங்க, இந்த சூரிய பயிற்சியை நாங்கள் இன்னும் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, கொண்டக்கடலை தானம் பண்ணுறதும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும், தினமும் ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதும் உங்களுக்கு வந்து நன்மை பயக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.